பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போது இன்றைக்கி வந்து நமக்கு வந்திருக்கிற பார்சலை எல்லாம் பேக் பண்ணி டெம்போவில் ஏற்றிட்டு இருக்கிறோம். கடை ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய பார்சல் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு பெட்டியோ ரெண்டு பெட்டியோ வரும். அதை பைக்கில் கொண்டு போய் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வச்சுட்டு வருவோம். அதுக்கப்புறம் படிப்படியாக நாலு பெட்டி வந்துச்சு, அதை காரில் கொண்டு போய் வைக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி இருபது பெட்டி முப்பது பெட்டி டெய்லியும் வர ஆரம்பிச்சிருக்கு.
தணிகாச்சலம் முள்ளுக்குறிச்சி பாக்ஸ் ரெண்டு இருக்கா?
ம் இருக்குது.
வினோத்குமார் சேலம் ஒயிட் பண்டல் ஒன்று.
ஆ வண்டியில் இருக்குது.
கோடீஸ்வரன் ஆரணி பச்சை மூட்டை ஒன்று.
இருக்குது.
ஜோதிவேல் ஐயோ
காரமடை பாக்ஸ் ரெண்டு.
சரண் கருமத்தம்பட்டி பச்சை மூட்டை நாலு.
ம்.
இது வளர்ச்சியை நோக்கி செல்லுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் என் மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் அதை விட எனக்கு என்ன சந்தோஷத்தை தருது அப்படின்னா, இவ்வளவு விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயம், ரசாயன விவசாயத்திலேருந்து மாறி இயற்கை விவசாயத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு பல மடங்கு சந்தோஷத்தை இது வந்து தருது. விற்பனை அப்படிங்கிறத விட இந்த மண் வந்து பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேலே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதை காட்டுது அப்படின்னா, நானும் இயற்கை விவசாயத்துக்கு வரலாம் அப்படிங்கிற ஆர்வத்தை ஒவ்வொரு விவசாயிகள் இடத்துலையும் காட்டுது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போது சராசரியாக ஒரு நாளைக்கு இருபது விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயத்திற்கு மாறி வந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மாதத்திற்கு ஆறுநூறு விவசாயிகள் வந்து வர்றாங்க அப்படிங்கிறத காட்டிலும், அதனால் வரக்கூடிய வருமானம் எண்ணிக்கை அதிகமாகிறத காட்டிலும் இந்த மண் பாதுகாக்கப்படுது, இயற்கை விவசாயத்து மூலிமா மக்கள் பாதுகாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் எனக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்குது. அதனால் இயற்கை உரங்களை வந்து விவசாயிகள் வந்து அதிகம் பயன்படுத்துங்க, ரசாயன உரங்களை குறைச்சி பயன்படுத்துங்க, மண் வளத்தை பாதுகாத்து மகசூலை அதிகரித்து மனித உயிர்களை காக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை உரங்களை அதிகமாக பயன்படுத்துங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.